வணக்கம். நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவ சம்போ சிவசங்கர. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தி நிலம்பரை போலமேற்று நந்தி மன்றனை ஞான குழந்தினை புந்திட வைத்து போட்டுகின்றேன். ஓ தத்புருஷாய வித்மிகே மகாசேனாய தேவிக்கு தன்னோ சண்முக பிரச்சோதயாத். எல்லாம் வல்ல உமையொரு மகனான அந்த சிவனையும் எனது குலதெய்வமான சுவாமிமலை ஸ்ரீ முருகனையும் எனது இஷ்ட தெய்வமான சபரிமலை ஸ்ரீ தர்மச வேண்டி விரும்பி இந்த சிற்றுரையை தொடங்குகிறேன். என் பெயர் ஸ்ரீராமன், பெங்களூரில் இருக்கிறேன். குருக்கள் சந்திரன் Parasarar மணிமண்டபம். இந்த குழுவில் உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஆதரவளிப்பார்களுக்கும் முதற்கண்ணின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச போகிற தலைப்பு முகூர்த்தம். முகூர்த்தம்னு ஒரு தலைப்பு வச்சுருக்கோம். முகூர்த்தத்தை பார்த்து நல்ல காரியம் செய்கிறோம். கல்யாணம் வைக்கிறது, காது குத்தல், நல்ல காரியங்கள் செய்கிறது, வீடு புதுமனை புகுதல், இதெல்லாம் முகூர்த்தம் சொல்கிறோம். அதுக்கு பேர் முகூர்த்தம் கிடையாது, மௌகூர்த்தம். அதாவது தட்சகனுக்கு பொண்ணோட பெயர் முகூர்த்தை. அந்த முகூர்த்தைக்கு தட்சண பிரஜாபதி என்ற மன்னனை திருமணம் செய்து வைக்கிற அவர்களுக்கு 30 குழந்தைகள் பிறக்கிறது. அந்த 30 குழந்தைகளுக்கு தான் மௌகூர்த்தியர்கள் என்று பெயர். அதாவது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் 12 மணி நேரம். சாயங்காலம் 6லேருந்து மறுநாள் விடிகாலை 6 மணி வரைக்கும் 12 மணி நேரம். மொத்தம் 24 மணி நேரம். பகலில் 15 பேரும் இரவில் 15 பேரும். அதாவது ஒரு முகூர்த்தம் 48 நிமிஷம் கணக்கு. இந்த முகூர்த்த காலத்தில் இந்த முகூர்த்தியில் வந்து முகூர்த்தம் இருக்குது. அதாவது ரௌத்ரம், சர்ப்பம், மைத்ரம், பைத்ரூகம், வாசமும், அம்பு, விஸ்வதேவம், அபிசித்து, பிரஜாபத்தியம், ஐந்திரம், அக்னி, நிருத்தி, வாரணம், அர்க்கியம், பாக்கியம். இதெல்லாம் பகல் முகூர்த்தம். இரவு முகூர்த்தம் 6 மணிலேருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் ரௌத்ரம், அஜோகபாதம், அகிர்பத்னி, பூஷா, கந்துருவம், ராக்குதம், அக்னி, பிரஜாபத்தியம், சந்திரம், அதிதி, பார்கவஸ்பத்திய, வைஷ்ணவம், சாவித்ரி, தாஷ்டிரம், வாயவ்யம். இது மாதிரி 15 முகூர்த்தங்கள் இருக்கிறது. பகல் 15, இரவில் 15. இந்த முகூர்த்தத்துக்கு இதில் இந்த 30 முகூர்த்தத்தில் மைத்ரம், பைத்ரூகம், வாசமும், விஸ்வதேவம், அபிசித்து, பிரசாபத்தியம், ஐந்திரம், நிர்த்தி, பாக்கியம், இத்ருவம், சந்திரம், அதிதி, வைஷ்ணவம், சாவித்ரி, வாயவ்யம் ஆகிய முகூர்த்தம் 15 முகூர்த்தங்கள் சுப முகூர்த்தங்கள். பாக்கி 15 முகூர்த்தம் இருக்கிறது. ஒரு முகூர்த்தம் 48 நிமிஷம். காலையில் 6 மணி அப்ராக்சிமேட்டாக சூரியோதயத்தை கணக்கு பண்ணி அதை வச்சுக்கணும்.
அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து காலையில் 6 மணிலேருந்து 6:48 வரைக்கும் ஒரு முகூர்த்தம். இது மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த கொடுக்கப்பட்ட இந்த முகூர்த்த நேரத்தில் நல்ல முகூர்த்தமான அந்த 15 முகூர்த்தத்தை நாம் அந்த நேரத்தில் வைத்து கொண்டால் கண்டிப்பாக நம்ம காரியம் 100க்கு 100 வெற்றி பெறும். இதில் எல்லளவு எள்ளு மூக்களவு கூட சந்தேகம் கிடையாது. இதை பற்றி உங்களுக்கு தெரிய வேணால் உங்களுடைய ஆதரவை பொறுத்து என்னென்ன முகூர்த்தம் எந்தெந்த நேரத்தில் வருகிறது, இதிலோடு பஞ்சபூத தத்துவத்துடன் காலையில் 12 மணி நேரத்துக்கு 5 தத்துவம், காலையில் பூரா காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும், சாயங்காலம் 6 மணிலேருந்து மறுநாள் காலையில் 6 மணி வரைக்கும் அந்த 12 மணி நேரத்துக்கு அந்த பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூத தத்துவத்தோட நமக்கு கிரகச்சாரத்தில் எந்த கிரகம் சரியில்லை, அதுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அது இந்த எந்த இடத்துல இருக்குது, அக்னியில் இருக்கா, வாயு தத்துவத்தில் இருக்கா, இல்லை நீர் தத்துவத்தில் இருக்கா, பூமி தத்துவத்தில் தெரிந்து கொண்டு அந்த பஞ்சபூதத்தையும் இதையும் சேர்த்து கால்குலேட் பண்ணி நம்ம பரிகாரம் செய்தாலும் சரி, முகூர்த்த நேரம் வைத்தாலும் சரி, 100க்கு 100 வெற்றி நிச்சயம். இது உங்களுடைய ஆதரவை பொறுத்து அதில் விரிவாக சொல்கிறேன். வாழ்க வளமுடன். எனக்கு ஆதரவு கொடுத்த, எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த மாமன்றத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். தீர்க்காயுஷ்மான் பவ. சகல காரிஷ்ட காமியார்த்த சகல சௌபாக்கிய பிராப்திரஸ்து. தங்கள் ஆள் போல் தழைத்து அருவு போல் வேரூன்றி மூங்கில் போல் படர்ந்து முக்கால் உணர்ந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு சொல்லாண்ட மணிவண்ணா உன் சேவைக்கிறப்ப என்ற கூற்றுக்கிணங்க வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உமையொரு பாகனான அந்த சிவனையும் எனது குலதெய்வமான சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாதனையும் எனது இஷ்ட தெய்வமான சபரிமலை ஸ்ரீ தர்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.